இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகைகள் வந்து நிற்கிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் வந்து இடம்பெயர்ந்தவங்க தானே. தமிழ் கதைச்சா விளங்காது. அப்படியே உள்ளுக்கு விட்டு பூட்ட போகிறார்.
இங்கே இல்ல இல்ல ஆடு ஆடு ரெட்டி பார்க்க இந்த முடி வச்சா.
இரவு நேரங்களில் வாரது வந்து கொஞ்சம் பயம்தான். இப்படி ஹோஸ்டல்
உறவு அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீஹரன். எனது காணொலிகளுக்கு நீங்கள் தர ஆதரவு வந்து நம்ம பிடிச்சிருக்கு. இதே ஆதரவை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இன்றைக்கு வந்து காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது எங்களது பல்கலைக்கழக வாழ்க்கையில் நாங்கள் இவ்வளோ காலம் இருந்தது வந்து தனியார் வாடகை வீட்டில் இருந்து நாங்கள் ஹாஸ்டலுக்கு இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். அப்படியான ஒரு காணொலி தான் பார்க்க போகிறீங்க. என்ன மாதிரி இடம்பெயர்றது என்ன மாதிரின்றதும் ஹாஸ்டல் ஃபுல்லாக அப்படி இருக்குன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. அதாவது தினமும் நாங்கள் ஹாஸ்டலில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம், ஹாஸ்டலில் வசதிகள் எப்படி அது இதுன்றதை வந்து ஒரு சின்ன காணொலியாக உங்களுக்கு சமைத்து பிடிச்சிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ இறுதி பகுதியில் சுவாரஸ்யமான காணொலிகள் இருக்குது. அதாவது ஹாஸ்டலுக்கு இடையில் வந்த மிருகங்கள் அதை பற்றியான இதுகளெல்லாம் காணொலியின் இறுதி பகுதியில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியை இன்றைக்கு தான் புதுசாக வந்து யாரும் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ச்சியாக போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி கொண்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடம் தான் நாங்கள் வந்து இவ்வளோ காலம் இருந்த வீடு. இப்போ லொக் பண்ணி கீழே கொடுத்தாச்சு, சாமானெல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டாங்க பணியங்கள். கடைசியாக இருக்கிறது இந்த ரெண்டையும் இப்படியே இந்த ஷூ எடுத்து கொண்டு போவோம். இந்த தும்பு தடி இதே வலிக்கிட்டுட்டோம். இன்றோட வந்து எங்கள் பல்கலைக்கழக வாழ்க்கையில் விடுதிகளுக்குள்ளே இருக்கிற முதல் நாள் இந்த வீடு நாங்கள் தான் இருந்த நாங்கள் ரெண்டு பிரிவாக, அதாவது பதினோரு பேர் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருந்த நாங்கள். இதில் மேலே நல்ல ஒரு வீடு இருக்குது, அதையும் பூட்டி கொடுத்துட்டோம். பாருங்கள், அப்படி அந்த மலைகளுக்கு அழகான இடத்துல வந்து இருக்கிறது. மேலே கொடுத்து வச்சது. பக்கத்தில் எங்களுக்கு கால் ஷூட்டி ஸ்போர்ட்ஸ் டீம் இருந்தது. சரியாக மூச்சு வாங்குது. வளமையாகவே இந்த இடத்த அழகு இறங்கிக்க மூச்சு வாங்குறது. இன்றைக்கு கொஞ்சம் சாமானோட இறங்கினாங்க தானே, சரியாக மூச்சு வாங்குது. இதான் நாங்கள் இருந்த வீடு பழசு. நாங்கள் முந்தி இருந்தது வந்து ஹாஸ்டல் இல்லை. இவ்வளோ காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும், அதாவது இந்த இந்த நேரம் வரைக்கும் நாங்கள் இருந்தது வந்து வீட்டுக்கு வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு குறைஞ்ச விலையில் வாடகை, அதாவது ஆறு பேருக்கு ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணினோம். அப்படியான ஒரு இடத்துல இருந்து நாங்கள். இன்றைக்கு வந்து எங்களுக்கு பல்கலைக்கழகத்தால் வந்து ஹாஸ்டல் தந்திருக்கணும். நாங்கள் அங்கே போக போகிறோம். பாருங்க, இப்படி இறங்கி ஓடணும் மலையகத்தில், இதுதான் ஒரு பிரச்சனை. இறங்கி நாங்கள் திருப்பி ஏறுறோம். இன்னொரு படியும் வாரேன்.
பார்க்க என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த தமிழர் தேசத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் வந்து இடம்பெயர்ந்தவங்க தானே. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் வசதியான காலத்தில் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு இடம்பெயர்றோம். பாருங்க, பதினோரு படிகளும் வந்து கொண்டே சாமான்கள் அடக்கிட்டாங்க. அதில் பேக்கில் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வலிக்கிட்டாச்சு. அது நாங்கள் இருந்த போர்டிங் பிளேஸ் வந்து இந்த இடத்துல இருந்தது. அந்த இடத்துல இருந்து அப்படியே அப்படியே அவ்வளோ டைம் பேக்கிலையும் எடுத்து வச்சுக்கொண்டு இங்கே இதில் இருக்கிறது ஏன் திங்ஸுகள் அப்படியே பாருங்கோ வலிக்கிட்டாங்க. அங்கேருந்து வந்து கொண்டிருக்காங்க படியங்கள். நாங்கள் மொத்தம் பதினோரு பேர். இவ்வளோ பாருங்க, இது வந்தால் பதினோரு பேர்ட்டு தலனியும் போர்வையிலும் இவ்வளோ நாள் இருந்த இடத்துல அழகாக பார்த்தீங்களா. எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இப்போ ஹாஸ்டலுக்கு போக போகிறோம். பாருங்க வந்து கொண்டிருக்கேன். கஷ்டமாக இருக்கா? ஹெல்ப் பண்ண வரவா? சாமான்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்காக வந்து இப்போ வந்து வேன் வந்துட்டுது பாருங்க. பிக்மியில் தான் ஆர்டர் பண்ணாங்க வேன். வேனும் வந்துட்டுது. ரிவர்ஸ் எடுத்து இவ்வளோ சாமானை இது நீங்கள் ஏற்றி கொண்டு ஓ சரி. நல்லா வடிவா சமிக்ஞை காட்டுறார்.
தமிழ் கேடா அதுதான்
இவ்வளோ சாமான் கிடக்குன்னு பாருங்க.
அவர் ஒன்றும் முடியல. அது முள்ளு சேர்ந்துட்டானா?
ஆ எது பட்டிய போல
எப்ப பிரிஞ்சாலும் தெரியாது.
அது எங்களுக்கு தெரியாது.
எல்லாம் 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 எல்லாம்
இல்ல, அவர் ஒரு எடுப்பு, அவருக்கு ஒரு திருப்பு.
ஐயா புரோரா புரோரா நீ பெரிய பிள்ளை இல்லாத ஆதியே
இடம் பெயர்றீங்களா
ஆமாப்பா ஆமா.
சஞ்சய்? எந்த காலேஜ் ஞாபகம் வருது?
இன்று தொடங்கும்.
நாளைக்கு எக்ஸாமோட தொடங்கும்.
அடே லப் இருக்கிற பேக்கெல்லாம் தனியாக எடுத்து வைங்கடா கொஞ்சம்.
வாங்க வாங்க எடுறா வீடியோ.
அவனை போட்டோ எடுக்க.
அடே இதை வச்சு
அதான் இந்த ஒருத்தன் எடுக்கிறானேடா.
பங்காளியில் இருக்க தெரியாது.
தூக்குங்க அந்த பெரிய மூட்டையை.
ரோடு ஓட்டிட்டா.
போயிடாத.
நான் இப்போ இன்ஸ்ட்ரக்ட் பண்ண தொடங்கினேன்டா வீடியோக்கு.
டே கண்ணாடி இருந்தது அதுக்குள்ள. சரி, ஒரு மயிலா சாமான் ஏற்றி முடிச்சிட்டார் ஆகாஷ்.
ஆ
லப்ப
ஓடிக்கொண்டு வா, ஓடிக்கொண்டு வா.
படிக்கிற கொப்பி புத்தகம் எல்லாம் கொண்டு போகிறீங்களா?
இல்ல
என்னதுக்குடா போறோம்?
வாயில வருது, அவன் வாயில வசனம் வசனம் வருது.
புரியலையே.
வேணாம் வந்து இருக்கிறேன். இல்லை தும்பு எடுத்துங்க, தும்பு தறி
தா பேக் தா.
யார் முன்னுக்கு உட்கார போறா?
நீ
சிங்கள
ஓ நீ போ, நீ போ.
இறங்குடா உள்ள.
எல்லாம் எடுத்தாச்சு. கடைசியாக இந்த இடத்த விட்டு வலிக்கிட போகிறோம். ஒரு டாட்டா. டேய் இங்கே எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் இங்கே ஒன்று விடாக்கு. டேய்
ஒரு டோர் சைஸை காட்டி
ஆ மே
எல்லாம் எடுத்து போட்டு இதை விட்டுட்டு போயினோம்.
நாங்கள் உள்ளே வருவோம். மூணு தான் எப்படி இருக்குது?
விஸ்வா இதை கொடுங்க.
உள்ள இருங்க அடி, வாங்க அடி.
ஓகே,
ஆளுக்கு
இந்த அப்போ இதுவே நம்ம
பின்னுக்கு இருக்கிறதெல்லாம் லேப்டாப் பேக் கடையில் இருக்கிறது.
அதுக்குல அது மே அதுக்கு மேலே ஏறி கொண்டு வந்தல.
நிலங்கள் இருங்க, நிலங்கள் கீழே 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 தளங்கள் இருங்க.
ஆ எங்களை ஒரு டெப்பன் இருக்கிறேன் எனக்கு.
உள்ளுக்கு விட்டு பூட்ட போகிறார்.
இங்கே இப்படி இல்லை, ஆடு ஆடு ரெட்டி பார்க்க முடியும் முடி வச்சா.
சரி சரி,
ஏய் ஜது வெளியே வந்து நிற்கிது.
ஜது குரல் கோடி, ஜது குரல்.
ஆடு ஆடு ரெட்டி பார்க்குறோம். மே மே நதியில் போய் மே நான் வாங்கிட்டு இருக்கேன்.
தலே தலே
ஆடுகளை கொண்டு போய் ஆடு மாடு கொண்டு போய் தலை மட்டும் வெளியே அடிக்கும். மே
மெல்ல வீடு கூடு வீடு கூடு
அப்படி ஒரு பாட்டு இல்லை, அந்த சீனே இல்லை.
வாங்க பிரே.
வலிக்கிட்டுட்டோம்.
ஏய் ஆம்பளை கல்ல.
பாய் அங்கிள், பாய்.
ஏ மொட்டை வாய்.
ஏய் காலையில் லூசு கொண்டு
அடே அங்கிளா.
வேண்டா, என்னடா அங்களுக்கு என்னடா?
அது ஒட்டாண்டியோட ஒட்டாண்டி அல்லது
புலம்பெயர் உறவுகளோட வாரத்துக்கு ரெண்டு பேர் வரையின பாருங்க.
புலம்பெயர்வுகளை யார் யார் மகன் சரவியோ சரவி
இவைய வந்து இடையில வந்து எழுதி கொண்டு போக போகிறோம். welcome to
Great Karikalan magic show.
இனியால் black.
அகதிகள் முகாமுக்கள் உங்களை வரவேற்கிறோம்.
நைட்டு போட
ஒரு லேப்டாப்புக்கு
வீடியை ஒழிப்போம், நாட்டை காப்பாற்றுவோம்.
அண்ணே சரியா ஆடுறீங்கள்.
அடே பின்னுக்கு இருக்கிற லேப்டாப் ஆக்கிட்டாங்கால தலையில இருக்கிறது குழந்தைக்கு கொடுக்குறாங்க.
அதெல்லாம் விடுங்க எல்லாரும். கண்ணாடி
தனியான காலுக்கு
அது எவ்வளோ கட் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணணும் அவங்க கூட சத்தங்களுக்கு.
මොකද උනේ?
அந்த டீ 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 சத்தம் போட்டா புல்லா.
எங்களோட விடுதிக்கு வந்துட்டேன் பாருங்க. இதான் எங்களோட விடுதி. விடுதியை சுற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இப்போ விடுதி வரைக்கும் வந்தாச்சு. இது விடுதின்னு வந்து பின் பக்கம், அதாவது சைட் பக்கம். இந்த விடுதின்ற சைட் பக்கம் பாருங்க, மார்க்கஸ் பெர்னாண்டோ ஹால். இப்போ வந்து வேன் வந்துடுது. சாமான் எல்லாம் ட்ரக்க போகிறோம். வந்துட்டோம், போக போகிறோம்.
சரி.
பேக்கெல்லாம் எடுத்தாச்சு. அப்படியே வந்து இதான் வந்து எங்களுக்கு தரப்பட்ட ரூம். சாமான் கொண்டு வந்து வச்சாச்சு. எல்லாம் அடுக்கி போட்டு பிறகு வந்து ஃபுல்லாக இந்த கொஸ்டலை சுற்றி காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஸ்டலை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கேன். அதாவது யூனிவர்சிட்டிக்கு வந்து நான் யூனிவர்சிட்டியிலேருந்து கொஸ்டலை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கேன். சரியா மூச்சு வாங்குது. என்னடா மலையில் தான் எங்களோட ஹாஸ்டல் இருக்குது தானே, அப்போ நடந்து போகணும். மழையும் வந்து இங்கே வந்து கூட தான். அதாவது என்ன சொல்கிறது, இந்த மலையக மாவட்டங்கள் எடுத்தால் போனால் அடிக்கடி மழை வரும், மூச்சு வாங்குது. இப்போ பாருங்க, இப்படி மலைக்கு தான் போய் கொண்டிருக்கேன்னு அப்படி எதையும் ரெயின் கோட்டெல்லாம் போட்டுக்கொண்டு தான் போவாடுது. இங்கே வந்து கூட ரெயின் கோட்டெல்லாம் அடிக்கடி வச்சுருக்கணும். அப்படியே போவோம். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, சுத்த வர அப்படியே காடு தான். இரவு நேரங்களில் வாரது வந்து கொஞ்சம் பயம்தான். இப்படி ஹாஸ்டலுக்கு இரவு நேரம் வாரதில் உண்மையாக ஒரு பயம். நடந்து போய் கொண்டிருக்கோம். பாருங்க எப்படி ஒரு காடுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, காடுன்ற விஸ்தரிப்பு எப்படி இருக்குண்டு. இதில் ரோட்டுகள் மட்டுமே இருக்கும். இப்படி நேர் வழியால் தான் எங்களோட ஹாஸ்டலுக்கு போகிறது. இஞ்சாலையும் அந்த ரோட்டுகள் இருக்குது. ஐயோ போ, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மழையும் வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. உண்மையிலே இங்கே இருக்கிறதுல பிரதான பிரச்சனை என்ன இந்த மழை தான். எந்த ஒரு வேலையும் வந்து உருப்படியாக செய்ய விடாது. அடிக்கடி வந்து குழப்பி போட்டு போயிடும், உடுப்பு துவைச்சு காய போட முடியாது. அப்படிக்கான பிரச்சனையை எதிர்கொண்டு தான் நாங்கள் இங்கே வந்து உயர்கல்வியை படித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் இந்த டிப்பா சூறாவளியில் வந்து சரிஞ்சு விழுந்தது பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் போய் கொண்டிருக்கிறோம். ஹாஸ்டலுக்கு போகிற வழியே எங்களுக்கு என்ன வேண்டாம், அந்த காடுகளுக்கு வந்து கேம்பிங் இருக்க போன மாதிரி தான் இந்த ஹாஸ்டலுக்கு ஏறி போய்க்க வந்திருக்கும். உண்மையிலே நல்ல ஒரு ஃபீலிங். அது இந்த மலைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது. வீடியோவில் என்ன மூச்சு சதம் மூச்சு சதம் தான் கூட கேட்க போதும் அப்படி இழைக்கும். ஏண்டா சுமார் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது படிகள் வந்து ஏறணும். நான் அந்த இடத்த காட்டையில் ரோட்டை தான் காட்டுறேன். படி ஏறிக்க வந்து காணொலி எடுக்க அது எந்த கவன சிதைவால் நான் சில விழ வேண்டி வந்துடும். அதால் அதை எடுக்கையில் இப்போ வந்து ரோட்டால் தான் நடந்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன். மழையும் பெய்ய வலிக்கிட்டு அப்படியே வாங்க தொடர்ச்சியாக போவோம். ஹாஸ்டலையும் பார்ப்போம். பெண் போய் உள்ளுக்கும் அப்படியே வந்து அப்படியே வந்து கிட்டத்தட்ட எங்களோட ஹாஸ்டலை வந்து நெருங்கிட்டோம். ஹாஸ்டலுக்கு வாரத்துக்கு உண்மையில் ரெண்டு மூணு பாதை இருக்குது. இது வந்து வாகன பாதை, அதாவது ரோட்டால் வந்து வாகனம் போய் வரதுக்குரிய அமைச்ச பாதை தான். நான் இதில் வந்து நடக்கிற வாரது எனக்கு சேஃப் பண்ணுறதுல நான் இந்த பாதை தான் யூஸ் பண்ணுறேன். நான் அங்கே வந்து படி இறங்கி போகலாம். படி இறங்கி ஒரு சுமார் அஞ்சூறு படி இறங்கி போய் கீழே மெயின் ரோட்டில் ஏறலாம். அது எனக்கு பயம் என்னென்னா மழை நேரங்களில் படியலால் வழுக்கி விழுந்து ஓடுவோம்னு ஒரு பயத்தில் நான் இந்த பாதை தான் யூஸ் பண்ணுறது. இங்கே பாருங்க, அதில் தெரியுது ஹாஸ்டல். ஒரு மலையில் உச்சியில் தான் ஹாஸ்டலாக கட்டி வச்சுக்கினா வந்தாச்சு. பாருங்க ஹாஸ்டல் அப்படி இருக்குண்டு. அதாவது ஆண்கள் ஹாஸ்டல். இந்த பேர் வந்து மாஸ்கஸ் மார்க்கஸ் ஃபெர்னாண்டோ ஹோல்னு தான் இதை சொல்கிறது. இங்கே வந்து சுமார் நூறு நூற்றி ஐம்பது ரூமுக்கிட்ட இருக்குது. ஒரு ரூமில் வந்து மூன்று பேரை தங்க வைக்கலாம். அப்படியே வந்துட்டோம். நான் மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால சுற்றி காட்ட முடியலை. மழை இல்லாத நேரத்தில் வந்து இந்த ஹாஸ்டலில் சுற்றி வியூவை உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க.
இப்போ வந்து அதிகாலை ஒரு ஆறு மணி இருக்கும். கொஞ்சம் அப்படியே வந்து வெளியில் பாருங்களேன். பனியை வந்து பார்த்தீங்களா,
இந்த குடிக்காம
பனி போகிற வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
அப்படியே ஒரு வனி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
இல்லை மாலை நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிரிக்கெட் விளையாடுவீங்க அவங்கள பணிங்க வந்து அதாவது பொழுதுபோக்கு வேணும் தானே நேரத்தை வந்து அதுக்காக வந்து கிரிக்கெட் மேட்ச் விளையாடி கொண்டிருப்பினோம். பாருங்கள், ஒரு குறுகிய இடத்துல வந்து வினைத்திறனான ஒரு விளையாட்டு இது. சரி, அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிட்டு சுற்றி பார்க்க போகிறோம்.
இந்த ஹாஸ்டலில் வந்து கழிவு முகாமைத்துவத்தை மேற்கொள்வதற்காக பாருங்க, கண்டி மாநகர சபையினராக்கள் வந்து வந்து இதை எடுத்து கொண்டு போயினோம். இந்த குப்பையில் ஒவ்வொரு நாளும் படிய வருவினம் வந்து எடுத்து கொண்டு போடுவினோம். இதுதான் எங்களோட சமைக்கிற ஏரியா. அது வந்து அந்த ஹாஸ்டலில் வேலை செய்கிற ஆட்கள் இருக்கிற இடம். இதுதான் வந்து பெரிய கிச்சன். இந்த கிச்சனோட சைஸை பார்த்தீங்களா, அது வந்து சமைக்கிற ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்களே அந்த இதெல்லாம் வந்துமே இது பாருங்க, எருமை மாடு கொண்டு வந்து மேய்க்கணும். திடீரெண்டு இந்த ஹாஸ்டலில் இருக்கிற புல்லுகளை அந்த குறைக்கிறதுக்காக எருமை மாடுகளை வச்சு மேய்ச்சி கொண்டிருக்கணும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இயற்கை முறையில் இந்த புல்லுகளை குறைச்சி கொண்டிருக்கணும். கொஞ்சம் பாருங்க, இதில் ஒரு ஆள் மேய்ஞ்சு நிற்கிறார். மற்றதில் சொல்ல வேண்டும் நினச்சினா என்னென்னா, இந்த இந்த இப்போ நான் தயாரித்து கொண்டிருக்கிற காணொளி வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் எடுத்து முடித்ததில்லை. இது வந்து ஹாஸ்டலை பற்றி ஃபுல்லாக விளக்கணும் பண்ணுறதுக்காக நான் வந்து குறிப்பாக ஒரு ஒரு கிழமைக்கு மேலே இந்த காணொளி வந்து தயாராகி கொண்டிருக்கிறதா ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயங்களை வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். ஸோ அப்போ என்னென்னு யோசிக்காதீங்க, என்னடா இருந்துட்டு இருந்துட்டு ஒவ்வொரு இடத்த காட்டுறானேன்ட்டு. இது வந்து தயாரிப்பதற்கு சுமார் எனக்கு ஒரு கிழமைக்கு கிட்ட செல்லுது. பாப்போம், தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். எங்கட ஹாஸ்டல் வந்து மொத்தம் இரண்டு தளங்களை கொண்டது. இங்கே இதில் பார்க்க தெரியும், கீழ் தளமும் மேல் தளமும். இந்த கரையில் பார்த்தீங்களா நல்ல வடிவாக பூக்கண்டுகள் வளர்த்து வச்சுக்கணும். அதோட முன்னுக்கு வந்து அந்த வளர்ப்பு புல் வந்து இருக்குது, அதை பார்த்தீங்களா. அதோட சுத்த வர காடு தான். ஒரு மலைப்ப மலை மலையோட சேர்ந்த ஒரு காட்டில் நடுவில் சமதரையான ஒரு இடத்துல இந்த ஹாஸ்டல் கட்டி வைக்கணும். அப்படி இதை தான் எங்களோட வாகன போக்குவரத்துக்காக விட்டுருக்கிற பாதை. அதாவது வாகனங்களில் வரேன்னா இந்த பாதையில் தான் வந்து கொள்வினோம். ஆனால் நாங்கள் படியேறி தான் வரது. அது முன்னுக்கு இருக்குது, நான் காட்டுவேன். அப்படியே இதால் உள்ளுக்கு போனோம்டா அங்கே நான் இருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோர், அதாவது மேல் தளத்தில் தான் இருக்கிறேன். இப்போ கீழ் தளத்தில் தான் கேன்டீன் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு அதில் டோர் ஒன்று தெரியுது தானே, அந்த டோர் தான் கேன்டீனுக்குரிய டோர். நான் அப்படியே மேலே எங்கள் மேல் தளத்துக்கு போக போகிறேன், நீ படி ஏற போகிறேன், மேலே போவோம்.
அதோட இந்த மேல் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த காலத்தில் வச்ச டிவி ஒன்றை கொண்டு வந்து ஒட்டி வச்சு போட்டு வச்சு கிடக்கு. அதோட இதில் தளபாடங்களும் கொஞ்சம் அடுக்கி விட்டு கிடக்கு. இதில் பாருங்க இந்த பேப்பர்கள், இது எக்ஸாம் முடிய முடிய அந்தந்த பட்ச்காரர் வந்து அவன் பேப்பர்கள் சீட்டுகளை வந்து இதில் போட்டுட்டு போவீங்கன்னா எங்களுக்கு எதுவும் பேப்பர்கள் தேவைன்னா நாங்கள் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இங்கிருந்து வியூ நல்லா தான் இருக்குது பாருங்க. காட்டு பிரதேசத்துக்கு இருக்கிறதே ஒரு தனி அழகு. இந்த பூக்களை பார்த்தீங்களா? இந்த பூ வந்து ஒரு குறித்த காலத்துலான் பூக்கும். அது மலையில் மட்டும்தான் இருக்கிற இந்த நாவல் கலர் பூ உண்டு. குறித்த காலங்களில் மட்டும் இது பூக்கும். இப்போ பூத்துருக்கு பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
எங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு இடத்துல ஒரு நண்பர் உண்டு வாச்சிடுவார். அவரை மாதிரி தான் இவரும். டேய் இப்போ வந்து பொம்பளை நல்ல வழக்கம். இங்கே வந்தது ஒரு இங்கே வந்ததுலேருந்து நல்ல வழக்கம் ஆள் என்னோட நல்ல பெட்ட குட்டி. தமிழ் கதைச்சா விளங்காது அப்படியே. சரி சரிடா சரிடா சரிடா. இப்படி கோஸ்டல் வாழ்க்கையில் ஒவ்வொரு மகிழ்ச்சியான இதுகளோட போய்க்கொண்டிருக்குது.
வந்த முதல் நாள் உங்களுக்கு ரூமை காட்டியிருப்பேன். இன்றைக்கு பாருங்க, இதில் வந்து சாமியார் ஏதாவது சின்ன சாமி கும்பிடணும் பண்ணுறதுக்காக இதில் சிவபெருமான் படங்கள் அது இதுன்னு வச்சு நாங்கள் சின்ன ஒரு வழிபாட்டுறேன். அதோட இதில் அப்படியே டீ ஊற்றுறதுக்கு தேவையான சாமான்கள் இருக்குது, ஹீட்டர், அப்படியே சீனி போத்தல், தேயிலை போத்தலுண்டு அப்படியே ஒரே வந்து குப்பையாக்கி போட்டோம். வந்த முதல் நாள் இருந்ததை விட இவ்வளோ குப்பையாக கிடக்குறோம். பாருங்க எப்படி எங்கள் படுத்திருக்காங்க. நித்திரை வெளியில் போய் சுற்றி பார்க்க போகிறோம். கோஸ்டல் எப்படி இருக்குன்னு இதோட குளங்கள் எல்லாம் இருக்குது, பார்ப்போம். இப்போ இதில் போனால் அதாவது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்பது ரூம் நம்பர்கள். ரூமில் எப்படி என்றால் ஒரு ஓடைக்கு வந்து ரெண்டு ரூம் இருக்கும். அப்படியே கொஸ்டனில் மிச்ச பகுதியில் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் வச்சுக்கணும் பாருங்க. இதில் வந்து நாங்கள் எங்களை கழிவுகளை வந்து கொட்டி கொள்ளலாம். நெட்டு போட்டு வச்சு கிடக்கு. பெரிய பெரிய சாமான்களை கொண்டு வந்து வச்சு போடுவாங்க, கொட்டி போடுவாங்க. நெட்டு போட்டு வச்சு கிடக்கு. க்ளீன் பண்ணி நீட்டாக தான் வச்சுக்கணும். இந்த ஹாஸ்டலில் மேல் தளத்தில் வந்து அப்படி எங்கால வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒன்று கட்டி வச்சுக்கணும். வழமையாக இது என்னத்துக்கு உபயோகப்படுறேன்டா, பிறந்த நாள் யாருக்கும் வந்தால் அந்த பிறந்த நாள்காரனை நடிச்சாம பன்னெண்டு மணிக்கு இழுத்து கொண்டு வந்து இதுக்கெல்லாம் போடுவாங்க. என்னையும் இங்கே வந்த முதல் முதல் இதுக்கெல்லாம் போட்டவங்க இந்த பிறந்த நாளுக்கும். அப்படியே இதுவும் ஒரு சின்ன மெமரிஸுக்காக உருவாக்கப்பட்டது தான். இப்போ நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணினவே இப்போ திருப்பி கொஞ்சம் பாசி பிடிக்க வலிக்கிட்டு அப்படி அதில் பார்த்தீங்கன்னா அது நடுவில் ஒரு மேம்பாலம். அந்த பாலத்தில் தான் இருந்து பூ பறிப்பினோம். அதாவது பூ பறிக்கிறதுன்றது வந்து இங்கே லவ் பண்ணுறாக்களை வந்து பூ பறிக்கிறாங்கன்னு சொல்லிவிடும், மல் பிளக் பண்ணுறாங்கன்னு சொல்லிவிடும்.
அப்படியே இந்த சைட்டால் நடந்து போகிறத வந்து உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதமான தான் இருக்கும். அது மாலை நேரங்களில் வேறு வெயில் அடிச்சிட்டு இருக்குதான். வெயில் கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா பின்பக்கம் மேலே இந்த அழகு அப்படி இருக்குது. ஹாஸ்டலில் பெரிய ஒரு ஹாஸ்டல் தான். ஒரு சைட்டால் நடந்து கொண்டு போகிறது ஒரு ஃபன்னான இரு பின்னேற நேரங்களில். இதால் வந்து ஸ்டெப் இருக்குது, அழகறி வாரத்துக்குரிய ஸ்டெப்புகள் இருக்குது. இவ்வளோ ஒரு சின்ன ஸ்டெப் வண்டி. அப்படியே இங்கே விளையாடுறீங்க பாருங்க, கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கணும். ஒரு காட்டு பகுதி தான், பார்த்தீங்கன்னா தெரியும். காட்டுக்கு தான் ஹாஸ்டலில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வித்தியாச வித்தியாசமான மரங்கள் எல்லாம் இருக்குது, இனம் தெரியாத மரங்கள். அப்போ காட்டியிருப்பேன் அதில் இந்த மேம்பாலம் வண்டி இதுதான். இந்த மேம்பாலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஹாஸ்டலில் யாரும் இருந்து இந்த காணொளி பார்த்துருந்தீங்கன்னா, ஹாஸ்டலில் இருந்தார்கள், peradeniya யூனிவர்சிட்டியில் படித்தார்கள், இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுவீங்கன்ட்டு. அதோட இந்த ஹாஸ்டலில் தான் இல்லாமல் வேறு எதுவும் ஹாஸ்டலில் இருந்தீங்கன்னா அந்த ஹாஸ்டலில் நேமையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதால் வந்து அதால் போக போகிறோம். ஹாஸ்டல் வாஷ்ரூம் வந்து கொஞ்சம் சரியில்லை தான், அவ்வளோத்துக்குண்டு இல்லை. இங்கே பார்த்தீங்க இதில் குளிக்கிறதுக்குன்னு சொல்லி இதெல்லாம் வச்சுக்கணும், பாத் பாத் பேஷன் மாதிரி ஒன்றெல்லாம் வச்சுக்கணும். ஆனால் அவ்வளோத்துக்கு இதுக்கு ஒருத்தரும் குளித்ததும் இல்லை. இங்கே அப்படியே சிங் வசதிகள் எல்லாம் இருக்குது. அங்கால குளிக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாம் இருக்குது. இங்கே உடுப்பெல்லாம் பிறகு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்டி ஒன்று வந்து நிற்கிது எங்களோட ஹாஸ்டலில். பார்த்தீங்களா, காட்டுக்கு தான் கொண்டு வந்து எங்களை விட்டுருக்குறாங்க. பாருங்க, இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகள் வந்து நிற்கிது.
எங்கடா அவன் போய்கிட்டு இருக்கு?
அது எங்களோட விடுதி வந்து இருக்கிறது வந்து ஒரு காட்டு பகுதியான பிரதேசத்தில். இரவு நேரங்களில் வந்து இந்த மாதிரி பண்டிகள் சிறுத்தைகள் அபாயம் வந்து இருக்குன்னு முதலே சொன்னவ. நாங்கள் அதை வந்து அலட்சியமாக தான் எடுத்தாங்க. இப்போ தான் தெரியுது பாருங்க, காட்டு விலங்குகள் வந்து மெல்ல மெல்ல உள்ளுக்கு வேறு இடம் இன்னும் என்னென்ன வர போயிடுமோ தெரியல.
என்ன செய்தி?
போகிறாருன்னு
அது ஒரு ஏன் இந்த கூப்பிட கூப்பிடாண்டா கிட்ட போய் நில்லுவா அப்படின்னு சீசன்.
லதுர்ஜன்
நீ.
ඔව් කෙල්ලෝ. ඒ නිසා බං ඒ කෙල්ලෝ දැනුම් ඉඳලා ඒකට පුරුදු කරවන්න ඕනේ. දුවන්න කෙල්ලෙක් බෑ කියනවා නම් ඒක කපා.
කියපන් උඹට හොඳම යාළුවෙක් වෙන්න පුළුවන්. කෑල්ල නෝනත් ඒ කෙල්ලට කතා කරලා ඒ කෙල්ලව ගෙන්න ගන්න. දිගටම කරගෙන අපි කොහොම හරි මේක.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஹாஸ்டலால் தான் ரங்கிக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு. இது வந்து அந்த தெரியும் தானே, டிப்பா சூறாவளியில் வந்து இந்த இடம் அப்படியே சரிஞ்சு விழுந்தது. அப்படியே இதுக்கு மேலே இந்த பெட்டிக்கு மேலே இருக்கிறது எங்களோட ஹாஸ்டல் தான். டிப்பா சூறாவளியில் இதெல்லாம் சரிஞ்சு விழுந்தது. நாங்கள் டிப்பா சூறாவளியின் போது ஹாஸ்டலில் இருக்கல, நாங்கள் வந்து வழியில் போர்டிங்கில் இருந்ததால் இதுகளை வந்து நாங்கள் அந்த நேரம் அனுபவிக்கிற சேஃபாக இருந்து நாங்கள் இந்த இடத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டவை. அப்படியே போய் கொண்டிருக்கிறோம் மெயின் ரோட்டில் ஏறி அங்கே அப்படியே சுற்றி பார்ப்போம். இப்போ எங்களோட ஹாஸ்டலில் இருந்து நாங்கள் பஸ் எடுத்து தான் யூனி போக போகிறோம்டா. அப்படியே இந்தியாவில் வந்து பாருங்க, இது ஜேஎம்பிடிஎஸ் ஹாஸ்டல்னு சொல்கிறவ அந்த ஹாஸ்டல் அடிக்க வந்து தான் நாங்கள் அப்படி போகிறோம். நாங்கள் அப்படியே பார்த்தா இதால் அப்படியே படி இறங்கி போகலாம். பார்த்தீங்களா ரெண்டு பேரையும் இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்களேன்ட்டு. ஏ போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மலையின் அழகே தனியாக புரியும்பா தெரியும் பாருங்க. இந்த இதெல்லாம் ரெண்டு வாகைக்க இந்த கந்தான மலைத்தொடர்னு சொல்கிறதானே, அந்த கந்தான மலைத்தொடர்னு ஒரு பகுதியில் தான் நினைக்கிறேன். இந்தியாவில் நிற்கிறது வேறு மலைத்தொடர்கள். அப்படியே இந்த படியால் தான் இறங்கி போகணும். அதே ஒரு இன்ட்ரெஸ்டான வேலை தான். என்ன இறங்கி போகிறது ஈஸியாக இருக்கும், திரும்பி ஏறி வாரது வந்து மனுஷனுக்கு சிங்கன்னு போடும். சரி அப்படியே போய் நாங்கள் இன்றைக்கி பஸ் எடுத்து தான் போக போகிறோம். வாங்க. ஏன்னா அந்த இவ்வளோ நேரம் இறங்கி அந்த படி வந்து இப்படி போகுது. அப்படியே மேலே ஏறி போகணும். ஒரு பக்கம் அந்த புல் வெட்டி கொண்டிருக்கிறேன் இப்போ.